அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிற மதங்களை இஸ்லாம் விமர்சிக்க கூடாது என்று சொல்லுகிறது. ஆனால் திருக்குரானே வந்து பிற மதங்களை குறித்து விமர்சனம் செய்த ஏன் இந்த முரண்பாடு அப்படின்னு இலங்கையை சார்ந்த ஒரு சகோதரர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குரான்ல எங்குமே வந்து விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படவே இல்லை. பிற மதங்கள் பிற மதத்தவர்கள் வணங்கக்கூடிய கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து அந்த கேள்வியை எழுப்பக்கூடிய சகோதரர் வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும், பிற மதங்களை குறித்து குரான் எங்குமே விமர்சனம் செய்யவே கூடாது என்று குரான் பயன்படுத்த பயன்படுத்தவே இல்லை. பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய கடவுள்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள், ஏசி விடாதீர்கள் என்றுதான் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. எப்படி அந்த வசனம் சொல்லப்படுதுன்னா, ஆறாவது அத்தியாயத்தில் நூத்தி எட்டாவது வசனத்துல வந்து வலாத்த சுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை விட்டு விட்டு அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஏசாதீர்கள். அல்லாஹ்வை என்று அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களை ஏசாதீர்கள். சுப்புல்லாஹ அதுவன் பிகைரி இல்மின், அறிவில்லாமல் அவர்கள் அல்லாஹ்வை வரம்பு மீறி திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். கதாலிக சையன்னா லஹும் லிகுல்லி உம்மத்தின் அமலுஹும், ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவருடைய வழிபாடுகளை அவருடைய காரியங்களை நம்ம வந்து அழகாக்கி இருக்கிறோம். அதனால நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அவங்களுடைய கடவுள்களை திட்டி விடாதீர்கள், அவங்க எல்லாமே அல்லாஹ்விடத்துல தான் திரும்ப வர இருக்கிறாங்க என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள். அல்லாஹ் அல்லாவை விட்டு விட்டு அவர்கள் யாரை தெய்வம் என்று நினைத்து கொண்டு அழைக்கிறார்களோ அவர்களை நீங்க திட்டாதீங்க. அறிவில்லாம அவர்கள் அல்லாவை திட்ட ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் அந்த இடத்துல சுட்டி சுட்டி காட்டுகிறான். ஒரு அறிவுரையாக முஸ்லிம்களுக்கு புத்திமதி சொல்றான். நீங்க உணர்ச்சி வசப்பட்டு நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, திட்டிடாதீங்கப்பா அப்படின்றான். அப்ப திட்டக்கூடாது என்பதை திட்டவட்டமாக இஸ்லாமுக்கு சொல்லு. திட்டுறதுனா என்ன? வார்த்தையில எவ்வளவு பயன்படுத்துறோம், அறிவு இல்லை, முட்டா பையில, கேடு கட்டவன, கழுத பையில, குதிரை, அப்படி இப்படி என்னென்ன வார்த்தைகள்லாம் நம்ம ஒருத்தரை இழிவுபடுத்துற விதமாக நோவினைப்படுத்தக்கூடிய சொற்களை பயன்படுத்தி நம்ம பேசுறோம் இல்லையா? இது போல எதுவுமே திட்டிடாதீங்க. மற்றபடி விமர்சனம் செய்யுங்க. உன்னுடைய கொள்கை கோட்பாடு என்பது சரியானதா, அறிவுபூர்வமானதா? உன்னுடைய கொள்கை கோட்பாடு வந்து சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் சரியானதா? என்னுடைய கொள்கை வந்து சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் சரியானதா? என்னுடைய கொள்கை அறிவுபூர்வமானதா? உன்னுடைய கொள்கை அறிவுபூர்வமானதா? என்னுடைய கொள்கை வந்து மூட நம்பிக்கை எதிர்க்கிறதா அல்லது உன்னுடைய கொள்கை மூட நம்பிக்கையை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா என்பது இப்படி கருத்து அடிப்படையில விமர்சனங்களை முன்வைத்து நீங்கள் வணங்கக்கூடியது கடவுள் கிடையாது, அது ஒரு வெறும் கல்லு தான், அதுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது, எந்த சக்தியும் இல்லை என்று பகுத்தறிவு தர்க்கம் ரீதியாக, பகுத்தறிவின் மூலமாக தர்க்க ரீதியாக வாதங்களை முன்வைத்து அறிவுபூர்வமாக நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள். அப்படி குரான்ல நெடுகிலும் பல்வேறு இடங்கள்ல திருக்குரான் விமர்சனம் செய்யுது. உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, இந்த ஈசா நபியை வந்து நம்ம வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றோம்.
கிறிஸ்துவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்றாங்க, அவர் அல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தான் கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து தான் அல்லாஹ் அப்படின்னு வாதிடக்கூடிய கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். அப்ப இது ஒரு பிழையான கொள்கை, இது இது ஒரு வந்து தவறான ஒரு வழிபாட்டு முறை இது. இப்ப இதை வந்து நம்ம எதிர்க்கணும், இதை வந்து நம்ம சுட்டி காட்டணும். இந்த அறியாமையை அவங்களிடத்துல சுட்டி காட்டி அதை என்ன செய்யணும், அந்த அறியாமையிலிருந்து அவங்க வழிகட்டிலிருந்து மீண்டு வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் பகுத்தறிவு ரீதியாக, தர்க்க ரீதியாக, அறிவுபூர்வமாக உங்களுடைய வாதங்களை நீங்க எடுத்து வைங்க என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. குரானும் அப்படிதான் ஈசா நபி குறித்து பேசுகிறது. இப்ப ஈசா நபி குறித்து எவ்வளவோ விமர்சனங்கள் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இடங்கள்ல கூட ஈசா நபியை வந்து இழிவாக கேவலமாக பேசுனதே கிடையாது. ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு அவர்களை குறித்து முஸ்லிம்கள் பேசும் பொழுது அலைஹிஸ்ஸலாம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அலைஹிஸ்ஸலாம்னா என்ன? இறைவனுடைய சாந்தி அமைதி அவர் மீது உண்டாகட்டும். அப்ப எந்த இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசுவை குறித்து இழிவான கெட்ட வார்த்தையை பயன்படுத்தியது கிடையாது. அப்ப மரியாதை கொடுத்துதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து குரான் அழைக்கிறது. மரியாதை நிமித்தமாகத்தான் ஈசாவை இயேசுவை நீங்கள் அழைக்க வேண்டும், மரியமின் மகன் ஈசா, மசீஹ் ஈசா என்றெல்லாம் ரொம்ப கௌரவப்படுத்தி அலைஹிஸ்ஸலாம் என்ற வார்த்தையெல்லாம் திருக்குரான் பயன்படுத்துகிறது. அந்த அளவுக்கு கண்ணியமாக அவரை அழைத்துதான் அதே நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இயேசுவை கடவுளாக வழிபடக்கூடிய மக்களிடத்துல அவர் கடவுள் கிடையாது, அவர் கடவுளுடைய தூதர் தான், ஆனா அவர் அற்புத படைப்பு, அற்புத அற்புத படைப்பு என்பதற்காக நீங்க அவரை வழிபற்றாதீங்க என்றெல்லாம் திருக்குரான் பல்வேறு இடங்கள்ல கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை பிழையானது, இயேசு இறைவன் கிடையாது, இறைவனுடைய பிள்ளை கிடையாது, அது இறைவனுக்கு தகாது என்ற தத்துவத்தை தர்க்க ரீதியாக அறிவுபூர்வமாக முன்வைக்கிறதே தவிர ஒரு இடங்களையும் ஈசா நபி குறித்து எங்கேயுமே திட்டப்படலை. எப்படி குரான் சொல்லுகிறது கேட்டா, யா ஹலல் கிதாபி, வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, லா தகுலு ஃபீ தீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், உங்கள் மார்க்கத்துல வரம்பு மீறாதீர்கள் சொல்லிவிட்டு, வலா தக்கூலு அலல்லாஹி இல்லல் ஹக், அல்லாஹ்வின் மீது உண்மையானவற்றை தவிர வேற எதையும் பேசாதீர்கள். இறைவன் குறித்து பேசுவதா இருந்தா உண்மையான செய்தியை மட்டும் பேசுங்க, வேற எதையும் நீங்க பேசாதீங்க. இன்னமல் மசீஹு ஈசபுனு மரியம் ரசூலுல்லாஹி, மசீஹ் ஈசா என்னும் மரியமின் மகன் என்பவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதராவார் என்றுதான் குர்ஆன் அறிமுகப்படுத்து. வ கலிமத்துஹு, அவனுடைய கட்டளையாவார். ஈசா என்பவர் யார், இயேசு என்பவர் யார் கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர், மரியமினின் மகன், மேலும் அவர் அல்லாஹ்வுடைய கட்டளையாவார். அல்காஹா இலா மரியம், அந்த கட்டளையை மரியமிடத்தில் அவன் போட்டான். ஒரு ரூஹு மின்ஹு, அவனுடைய ஆன்மாவும் ஆவார். ஃபாமினு பில்லாஹி வ ரசூலுஹி, எனவே அல்லாஹ்வை அவனுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள். எப்படி குர்ஆன் சொல்லுது? இந்த மரியமின் மகன் ஈசா இருக்கிறாரு, அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர். வ கலிமத்துஹு, இறைவனுடைய கட்டளை. அந்த கட்டளையை கொண்டு போய் அல்காஹா இலா மரியம், மரியமுடைய அந்த கர்ப்பப்பையில அந்த கட்டளையை இறைவன் போடுகிறான். ஒரு ரூஹு மின்ஹு, இன்னும் இறைவனுடைய ஆன்மாவாக ரூஹாவும் அவர் இருக்கிறார். ஃபாமினு பில்லாஹி வரசூலிஹி, எனவே நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதரை பின்பற்றுங்கள் அப்படின்னு திட்டவட்டமாக அவரை பற்றிய அந்த செய்தியை அந்த மக்களுக்கு சொல்றான். அதுக்கு அடுத்ததாக இப்ப ஈசானா யாரு, இயேசுனா யாருன்னு அந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு அதுக்கு பிறகு அந்த மக்கள்கிட்ட சொல்றான், வலா தகூலு சலாசா, மூன்று கடவுள் என்று சொல்லாதீர்கள். இன்தஹு, விலகி கொள்ளுங்கள். ஹைரல் லகும், அது உங்களுக்கு நல்லது. மூணு கடவுள் சொல்லாதீங்க. இயேசுவும் கடவுள் தான், இயேசுடைய அம்மாவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான் என்று சொல்லாதீர்கள். இன்தஹு ஹைரல் லகும், விலகி கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. இன்னமல்லாஹு இலாஹுன் வாஹிது, வணக்கத்துக்குரிய இறைவன் ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் உண்மையான இறைவன், அவனை தவிர வேறு இறைவன் கிடையாது. சுபஹானஹு ஐயகூன லஹு வலதுன், அவன் தனக்கு பிள்ளையை ஏற்படுத்திக் கொள்வதை விட்டு அவன் தூய்மையானவன். லஹு மாஃபி சமாவாத்தி வமா ஃபில் அர்லி, வானங்கள் ஆட்சி மற்றும் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியன. வ கஃபா பில்லாஹி வக்கீலா, அவனே வந்து பொறுப்பேற்க போதுமானவன் என்று அந்த வசனத்துல அல்லாஹ் தொடர்ச்சியா என்ன சொல்லி காட்டுறான்? ஈசா இருக்கிறாரு, அவர் மரியமின் மகனாகவும் இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய கட்டளையால் அவர் உருவாக்கப்பட்டவர், அல்லாஹ்வுடைய ஆன்மாவாக இருக்கிறார். எனவே நீங்க நம்பிக்கை கொள்ளுங்கள், மூணு கடவுள்னு சொல்லாதீங்க, அப்படி சொல்றதை விட்டு விலகி கொள்ளுங்க. உண்மையான இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான், அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, பிள்ளை ஏற்படுத்திக் கொள்வதை விட்டு மிக அவன் தூய்மையானவன். வானம் மற்றும் பூமியுடைய ஆட்சி அதிகாரங்கள்லாம் இறைவனுக்கு தான் இருக்கிறது, அவனே பாதுகாக்க போதுமானவன் என்று அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆஹ் சூரத் நிசால நூத்தி எழுபத்தி ஒன்னாவது வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்த அவங்களுடைய பிறப்பு குறித்தும் அவர் ஒரு இறை தூதர் தான் என்றும், அதே நேரத்துல ஒரு ஒரு அற்புதமான படைப்பு என்றும், அவரை வந்து நீங்க கடவுள் ஸ்தானத்துல வைத்து வழிபடாதீர்கள் என்றும் திருக்குரான் வந்து அழகிய முறையில வந்து கிறிஸ்தவர்களை குறித்து தான் இந்த வாதத்தை அல்லாஹ் எடுத்து வைக்கிறான். குரான்ல வந்து இந்த வாதத்தை யாருக்கு எதிராக எடுத்து வைக்கிறான்னா கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தான் எடுத்து வைக்கிறான். இன்னொரு இடத்துல கூட சூரத்து மாய்தால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லகது கஃபர் அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம், மரியம் மகன் மசீஹ் தான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் காபிராகி விட்டார்கள். வகாலல் மசீஹு, மசீஹு கூறினார், யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களே, உஅபுதுல்லாஹ் ரப்பி வ ரப்பக்கும், எனது இறைவனும் உங்களுடைய இறைவனுமான அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள். இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா, யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான். வ மஅவாஹுன் நார், அதனுடைய தங்குமிடம் நரகமாகும். வமாலி ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர்கள் இல்லை. யார் சொல்றா இந்த வார்த்தையை? ஈசா அலைஹிஸ்ஸலாம் உங்க சமூகத்துல இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு அவர்கள் தன்னுடைய சமூகத்துக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட பொழுது அந்த மக்களை அழைத்து எப்படி பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாங்க பாருங்களேன்.
அதாவது வந்து யாபனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களே, உபதுல்லாஹ ரப்பி வரப்பக்கும், என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் அல்லாஹ் தான். வமை யுஷ்ரிக்கு பில்லா வமை யுஷ்ரிக்கு பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னா, யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவர் நரகத்துக்கு போவார், அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான் அப்படின்னு இந்த பிரச்சாரம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு அவர்கள் அவங்க சமூகத்துல செய்ததாக திருக்குர்ஆன் எடுத்து சொல்லுது. அப்படி சொல்லும் போதே அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்? லக்கத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம், மரியமின் மகன் மசீஹ் தான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் திட்டவட்டமாக காஃபிராகிவிட்டார்கள். அதான் கிறிஸ்தவர்கள் ரெண்டு விதமான வாதங்களை வைக்கிறாங்க. ஒண்ணு இயேசுதான் அல்லாஹ் என்றும் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதே நேரத்துல கடவுளுடைய அல்லாஹ்வுடைய பிள்ளை தான் இயேசு என்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. ரெண்டு விதமாக சொல்லக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் என்பவன் தான் இயேசு, இயேசு என்பவர் தான் அல்லாஹ். அதான் அவங்க எப்படி சொல்லுவாங்க, இயேசு என்பவர் தான் தேவன், தேவன் என்பவர் தான் இயேசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து தேவனுடைய குமாரர் தான் இயேசு என்று சொல்லுவாங்க. இது ரெண்டுமே தவறுன்னு இறைவன் அந்த இடத்துல சுட்டி காட்டுகிறான். அந்த வசனத்துக்கு கீழவே லகத கஃபர் அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, மூன்று கடவுள்களிலும் அல்லாஹ்வும் ஒருவன் என்று கூறியவர்கள் காபிராகிவிட்டார்கள். மரியமின் மகன் இயேசுதான் அல்லாஹ் என்று கூறியவரும் காபிராகிவிட்டார்கள். மூன்று கடவுள்கள்ல அல்லாஹ்வும் ஒருத்தன். அதாவது மூணு கடவுள்னா யாரு? ஆஹ் அல்லாஹ்வும் கடவுள், மரியம் அவங்களும் கடவுள், மரியமின் மகன் ஈசா அவரும் இயேசுவும் கடவுள். கிறிஸ்தவர்கள் கூட இது எப்படி சொல்லுவாங்கன்னா பிதா சுதன் பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு இடத்துல இயேசுதான் கடவுள்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடத்துல பிதா சுதன் பரிசுத்த ஆவி மூணு கடவுள் சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு மத்தியில ஒரு கடவுளா மூணு கடவுளா என்பது கருத்து வேறுபாடு இருக்கு. அவங்களுக்கு மத்தியில ஒரு பெரும் குழப்பமா அது இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இது குறித்து கூட கடந்த காலங்கள்ல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து விவாதம் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க கிறிஸ்தவரிடத்துல. அப்ப இது குறித்த வாதங்கள் கேள்வி எடுத்து கேள்வி எழுப்பும் போது அவங்களுக்கு முறையா பதில் சொல்ல முடியல. அப்ப கடவுள் சொல்றீங்களேங்க, ஒரு கடவுளா இல்ல மூணு கடவுளா? ஒரு இடத்துல இயேசுதான் கடவுள் சொல்றீங்க, இன்னொரு இடத்துல மூணு கடவுள் சொல்றீங்க, உங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டா அதை மாத்தி மாத்தி அவங்க புரண்டு புரண்டு பேசுவாங்க. அப்ப அல்லாஹ் அதான் சொல்றான், லக்கத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, மூன்று கடவுள் என்று சொல்லியவர்கள் அவர்களும் காபிராகி விட்டார்கள். அல்லாஹ் அதுக்கடுத்து பிறகு சொல்றான், ஒமாமின் இலாஹின் இல்லா இலாஹுன் வாஹிதுன், உங்கள் இறைவன் ஒரே இறைவனை தவிர வேறு இல்லை, வணக்கத்துக்குரிய இறைவன் ஒரே இறைவனை தவிர வேறு இல்லை என்று அதுக்கு அடுத்த கவுண்டர் அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் என்பவன் ஒரே இறைவன் தான். ஃபைல்லம் யன்தஹு அம்மா யகூலூன, இது போல சொல்லுவதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளவில்லை என்றால் மசன்னல்லதீன கஃபரு மின்ஹும் அதாபுன் அலீம், அத்தகைய காபிர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு. இந்த மாதிரி மூணு கடவுள் சொல்றதை விட்டு நீ விலகிக்கல, ஃபர்ஸ்ட் சொல்லாதன்னு அறிவுபூர்வமா சொல்லிட்டான். மீறி இப்படி நீ சொல்லிட்டு இருந்தா, இப்படி சொல்றதை கை கைவிடாட்டா உனக்கு கடுமையான தண்டனை உண்டு, நரகம் உண்டு என்று எச்சரிக்கிறான். அப்ப இப்படிதான் வந்து திருமறை குர்ஆன் வந்து இயேசு குறித்து சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னொரு ஒரு இடத்துல அல்லாஹ் திருமறையில சொல்றான், மல் மசீஹ் இப்னு மரியம் இல்லா ரசூல், மரியமின் மகன் ஈசா என்பவர் அல்லாஹ்வுடைய தூதராவார், தூதரை தவிர வேறு இல்லை. மரியமின் மகன் ஈசா என்பவர் இல்லா ரசூல், தூதரை தவிர வேறு இல்லை. கத ஹலத மின் கப்லி ருசுல், இவருக்கு முன்னாடி பல இறை தூதர்கள் போய்விட்டார்கள். இவர் தான் இறை தூதர், நீங்க இவர் அற்புதம் பண்ணாரு, இவர் மட்டும்தான் இறை தூதர் நீங்க நினைக்காதீங்கப்பா. இவர் இவரும் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், இவருக்கு முன்னாடி ஏகப்பட்ட நபிமார்கள் வந்து காலம் சென்று விட்டார்கள். அதுக்கு அடுத்தா சொல்றான், உம்முஹு சித்திகா, அவருடைய தாய் வந்து ஒரு உண்மையாளர். கானா ஏக்குலானி துஆம், அந்த இருவரும் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி சொல்றான், இருவரும் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். உந்தூர் கைஃபனு பையுன லஹுமுல் ஆயாத்தி, அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை எவ்வாறு அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்பதை நீ சிந்திப்பீராக. சும்மா உந்தூர் அண்ணா யூஃபகுன், பிறகு அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார் என்பதை சிந்திப்பீராக. அல்லாஹ் இந்த இடத்துல எப்படி சொல்றான்னா, இன்னமல் மசீஹ் இப்னு மரியம் இல்லா ரசூல், ஆஹ் மரியமின் மகன் மசீ என்பவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு இல்லை. அந்த ஹலத மின் கபிலி ருசுல், அவருக்கு முன்னாடி பல தூதர்கள் போய்விட்டார்கள். உமு சித்திகா, அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசுடைய அம்மா இருக்காங்களே, அவங்க ஒரு சித்திகா, ஒரு உண்மையாளர். ஆனா ஏக்குலானி துஆம், அந்த ரெண்டு பேருமே உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். கானா ஏக்குலானி துஆம், அந்த ரெண்டு பேருமே சாப்பிடக்கூடியவராக இருந்தா. அப்ப சாப்பிடக்கூடியன்ற வாதத்தை அல்லாஹ் ஏன் வைக்கிறான்? கடவுள்னா சாப்பிடுவாரா முதல்ல? கடவுள்னா வந்து அவருக்கு மனைவி பிள்ளைகளுக்கு அப்பாற்பட்டவர். அதே நேரத்துல கடவுள்னா சாப்பிடக்கூடாது. ஒரு கடவுள் என்பவன் வந்து அவன் சாப்பிட்றான், தண்ணி குடிக்கிறான், தூங்குறான், அவன் புள்ள பெத்துக்கிட்டான், அவன் குடும்பம் நடத்துறான், அப்படி அவன் தா தாத்தாவாயிட்டான், பாட்டி ஆயிட்டான், இப்படிலாம் வந்து பிற மதங்கள்ல நம்பிக்கை இருக்கு. இது இந்த நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவன். அப்ப இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் சமத், அவன் தேவையற்றவன், லம் யலித், அவனுக்கு பிள்ளை இல்லை, வலம் யூலத், அவன் யாராலையும் பெறப்படவில்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. அப்ப இறைவனுக்கு பொண்டாட்டி புள்ள கிடையாது, தாய் தகப்பன் கிடையாது, அதே நேரத்துல வந்து அவனுக்கு உணவு உண்ண வேண்டிய தேவையும் இல்லை. அப்ப நீங்க யாரை ஏச வந்து கடவுள் நினைக்கிறீங்களோ, அவங்க தாயை கடவுள் நினைக்கிறீங்களோ, அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டு இருக்கிறாங்களே. கானா ஏக்குலானி தாம், அந்த இருவரும் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். முந்தூர் கைஃபனு பையுனு லஹுமுல் ஆயாத்தி, எவ்வாறு அவர்களுக்கு நாம வந்து ஓமானம் சொல்லுகிறோம் என்பதை நீ சிந்திப்பீராக. பொதுவா வந்து ஒரு பிறப்பு இறப்புனாலே அவர் கடவுளுக்கு தகுதி இல்லை என்பதுதான் பெரிய ஒரு ஆதாரமா நம்ம சொல்லலாம். அவர் வந்து பிறந்திருக்கிறாரு, இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அவரே கடவுள் இல்லை என்பதற்கு அதுவே போதுமான ஆதாரம். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் அந்த அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு சொல்ற மூலமா என்ன அல்லாஹ் சொல்ல வரான், உணவுகளை உண்ணக்கூடிய மலஞ்சலம் சுமக்கக்கூடிய ஒருவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அப்ப நீங்க அதை சிந்திக்க மாட்டீங்களா? உந்தூர் கைஃபனு பையுனு லஹுமுல் ஆயாத்தி, எவ்வாறு அவர்களுக்கு உதாரணம் சொல்லுகிறார் என்பதை நீ சிந்திப்பீராக.
சும்மா உந்தூர் அண்ணா யூஃபக்கூன், பிறகு எவ்வாறு அவர்கள் திசை திருப்பப்படுகிறார் என்பதை நீ சிந்திப்பீராக. இப்ப இவ்வளவு உதாரணங்கள் சொன்ன பிறகு கூட அவங்க இவரு கடவுள் இல்லை, கடவுள்னா எப்படிப்பா அவர் சாப்பிட்ற, கடவுள்னா சாப்பிடலாமாப்பா, தூங்கலாமாப்பா, ரெஸ்ட் எடுக்கலாமா, எப்படின்னா அவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்? இவ்வளோ தத்துவ ரீதியான தர்க்கங்கள் வைத்த பிறகு கூட இல்ல இல்ல அவர் கடவுள் தான் சொல்லி போய் அவரை வழிபடுறாங்கன்னா அப்ப அவங்க எப்படி திசை திருப்பப்படுறாங்க பாருங்க நபியே அப்படின்னு அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி சுட்டி காட்டுகிறான், கேள்வி எழுப்புகிறான். இது குறித்து ஈசா நபி குறித்து அல்லாஹ் திருமறையில ஈசா நபியை குறித்து செய்யக்கூடிய விமர்சனம். சூரத் நிசால இன்னொரு இடத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது என்ன வசனம் கேட்டா, இந்த ஈசா நபியை வந்து நாங்க தான் வந்து கொலை செஞ்சு சிலுவையில ஏத்தணும், அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு உயிர் உயிர் பெற்றார், உயிர் தெழுந்தார் அப்படின்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. இந்த நம்பிக்கை பொய்யானது, இது தவறானது என்று அந்த நம்பிக்கை வந்து தவறானது என்று சொல்லி குரான் கவுண்டர் கொடுக்கு. எப்படி கொடுக்குதுன்னு கேட்டா, கவுலிஹிம், அவர்கள் சொல்லுகிறார்கள், யாரு அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்தோம் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா, யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படி நம்புறாங்க இல்லையா. அப்ப அல்லாஹ் சொல்றான், கவுலிஹிம், அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னா கத்தல்னா அல் மசிஹ ஈசா இப்னு மரியம் ரசூலல்லாஹ், மரியமின் மகன் மசீஹ் என்னும் ஈசாவை அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் தான் கொன்றோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். வமா கத்தலூஹு, அவர்கள் கொல்லவில்லை. வமா சலபூஹு, அவர் சிலுவையில் அறையப்படவும் இல்லை. வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், மாறாக அங்கு ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. நாங்க தான் வந்து மசீஹ் என்னும் ஈசாவை, மரியமின் மகன் மசீஹ் என்னும் ஈசாவை அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் தான் கொன்றோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். வமா கத்தலூஹு, அல்லாஹ் வந்து சொல்றான் அவர்கள் கொல்லவில்லை என்று. வமா சலபூஹு, அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. அந்த காபிர்கள் வந்து அவரை கொல்லவும் இல்லை, அவர்களை சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் ஷுபிஹலஹும், மாறாக அங்கு ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. ஈசா நபிக்கு பதிலாக வேற ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து சிலுவையில அரைஞ்சு அரைஞ்சிட்டு நாங்க ஈசா நபியை கொண்டுட்டோம், இயேசுவை கொண்டுட்டோம்னு அவங்க வந்து தவறாக நினைத்து கொண்டார்கள். அங்க ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. வமாலஹும் பிஹி மின் இல்மின் இல்லா இத்திபாஉ தன்னி, அவர்களுக்கு திட்டவட்டமான அறிவு இல்லாமல் ஊகத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். இந்த இந்த விஷயத்துல வந்து ஈசாவை கொண்டு போய் சிலுவையில அரைஞ்சாங்கன்னு சொல்ற விஷயத்துல வந்து வமாலஹும் பிஹி மின் இல்மின், அவர்களுக்கு இது குறித்த எந்த அறிவுமே இல்லை. இல்லா இத்திபாவு தன்னி, அவர்கள் பின்பற்றுவதெல்லாம் ஊகம்தான், ஊகத்தை தான் பின்பற்றுறாங்க. அவங்க திட்டவட்டமான அந்த கிறிஸ்தவர்களுக்கு அது குறித்த அறிவுலாம் கிடையாது. ஈசா ஈசா வந்து சிலுவையில் அறைந்தாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அங்க நடந்தது வந்து ஒரு ஆள்மாறாட்ட நிகழ்வு. அவங்க அந்த விவகாரம் குறித்து அந்த விஷயத்தை பேசக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு ஞானம் அறிவு கிடையாது. ஒரு ஊகத்தை தான் அவங்களே பின்பற்றுறாங்க. இல்லா இத்திபாவு தன்னி, ஊகத்தை தவிர அவர்கள் வேறு எதுவுமே அவர்கள் பின்பற்றவில்லை என்றுதான் அல்லாஹ் அந்த இடத்துல கவுண்டர் கொடுத்து விட்டு, ரஃபஅஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் அவரை தன்னளவில உயர்த்தி கொண்டான். அல்லாஹ் என்பவன் யாரு? தன்னளவுல வந்து அவர் உயர்த்தி கொண்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்வதற்காண்டி யூதர்கள் விரட்டிட்டு வராங்க. விரட்டிட்டு வரும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? அவரை தன்னளவுல மேல தூக்கிட்டான். அவர் உயர்த்தப்பட்டார். பர் ரஃபஅஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் வந்து அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான். வேற ஒரு ஆள் யாரோ ஈசா நபி மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு இவர் தான் ஈசா நினைச்சுக்கிட்டு அவரை பிடிச்சிட்டு வந்து என்ன செஞ்சுட்டானுங்க, சிலுவையில போட்டு அரைஞ்சிட்டானுங்க. அப்ப அரைஞ்சிட்ட பிறகு அவர் இறை தூதர், அவர் ஈசா கொல்லப்பட்டாரு, பிறகு மூன்று நாள் கழித்து உயிர் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டார் என்று அவங்க அதுக்கேற்ற மாதிரி கற்பனைகளை அதிகரித்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, மக்கள்கிட்ட அதை வந்து ஒரு நம்பிக்கையாவே விதைச்சிட்டாங்க. ஆனா உண்மையான விவகாரம் என்னன்னு கேட்டா, ஈசா என்பவர் அற்புதமான படைப்பு தான், தகப்பன் இல்லாமல் பிறந்தவர் தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவர் செய்த பிரச்சாரம்லாம் உண்மைதான். ஒரு கட்டத்துல அவர் மீது வெறி கொண்டு அவரை கொல்வதற்காக யூதர்கள் துரத்தி வரும் பொழுது அந்த யூதர்களிடத்துல அகப்படாமல் அல்லாஹ் அவரை வந்து தன்னளவுல உயர்த்தி கொண்டுட்டான். இன்னும் ஈசா நபி உயிரோட தான் இருக்கிறாங்க. இஸ்லாமியருடைய நம்பிக்கை பிரகாரம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க இறங்கி வருவாங்க. இறங்கி வந்து அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகள் கொஞ்சம் இந்த உலகத்துல மிச்சம் இருக்கு, தஜ்ஜால்லாம் கொல்ல வேண்டிய வேலை இருக்கு. அப்ப அந்த வேலையை செய்வதற்காண்டி அவங்க அனுப்பப்படுவாங்க. என்ன நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் ஒரு ஐம்பது நூறு வருஷம்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் கணக்குப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷமா உயிரோட இருக்கிறாங்கன்னு வைங்க. இன்னும் கேமரால எப்போ வரும்னு தெரியாது. அவர்களுக்கு வாழ்நாள் நீட்டப்பட்டிருக்கே தவிர அவர்களும் இறந்துதான் போவார்கள். எந்த மனிதராக இருந்தாலும் இறந்துதான் ஆக வேண்டும். ஒரு காலமும் இறப்பு இல்லாம இருக்கவே முடியாது. இறப்புக்கு அப்பாற்பட்டவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவன் தான் வந்து அல் ஹய்யுல் கையும், நிலையான நித்திய ஜீவன். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கொஞ்சம் கூடுதலாக வாழ்நாள் அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து திருக்குர்ஆன் இவ்வளவு விமர்சனத்தை முன்வைக்குது. எந்த இடத்துலயும் ஈசா நபி திட்டல, எங்கேயும் இழிவா பேசல. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து இந்த மக்களுக்கு விளக்கம் கொடுத்தது போல மக்கத்து காபிர்கள் இந்த லாத்து உஸ்ஸா என்று சொல்லி கடவுளை வணங்குறாங்க. அதை கற்சிலை வந்து கடவுள் நம்பி வழிபடுவாங்க. அதற்கு ஆபாசமான கதைகள்லாம் அதுக்கு அவங்க சித்தரிச்சு வச்சிருந்தாங்க. அப்படி சித்தரித்து வைத்திருக்கும் பொழுது கூட அல்லாஹ் அந்த லாத்து உஸ்ஸாவை குறித்து விமர்சனம் பண்ணும் பொழுது, உங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஆண் பிள்ளைன்னு சொல்றீங்க, உங்களுடைய கடவுள் ஆண் பிள்ளைன்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுக்கு மட்டும் பெண் பிள்ளைகளா அப்படின்னு தான் கேள்வி அனுப்புவான். தேவதைகள்னு சொல்லும் பொழுது அது அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் அப்படின்னு அந்த மக்கத்து காபிர் சொல்லுவாங்க. ஏண்டா உங்களுக்கு மட்டும் ஆண் புள்ள வேணும், புள்ளன்னு பிறந்தா அது ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கணும், அல்லாவுக்கு மட்டும் பொம்பளை பிள்ளையா? ஏன்னா அந்த மக்கத்து காப்பியர்கள் வந்து பொம்பளை பிள்ளைய விரும்ப மாட்டாங்க, ஆம்பளை பிள்ளைய தான் விரும்புவாங்க. பொம்பளை புள்ள பிறந்தா முகம்லாம் கருத்து போயிருன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற அப்படி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. அப்ப நீங்க மட்டும் ஆம்பளை பிள்ளையை பெத்துக்க விரும்புறீங்க, அல்லாஹ் மட்டும் பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சிருக்கிறானான்னு அப்படிதான் கேள்வி எழுப்புறானே தவிர அந்த அவங்க நம்பிக்கையை குறித்து அவங்க ஆபாசமான ஒரு நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு அந்த சிலை குறித்து இருந்தது. அதையெல்லாம் விமர்சனம் பண்ணிருக்கலாம் குர்ஆன், ஆனா அப்படி பண்ணல. இப்ப எந்த இடத்துலையுமே குர்ஆன் வந்து பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை இழிவாக கேவலமாக அவங்களுடைய நடவடிக்கை குறித்து ஆபாசமா பேசினதே கிடையாது. இப்ப நம்ம இந்தியா கூட எடுத்துக்கொள்ளுங்களேன், பிற மதத்தவர்கள் வந்து இந்து மத மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து விஷ்ணு, முருகர், பிள்ளையார் என்னென்னவோ பெயர் சொல்லி கடவுளை வணங்குறாங்க.
அப்படி வணங்கும் போது அவங்க வணங்கக்கூடியது கடவுள் இல்லை என்று பரி பகுத்தறிவு ரீதியாகத்தான் நம்ம விமர்சனம் செய்யணுமே தவிர, அவங்க சில கடவுள் மீது சில நம்பிக்கை அடிப்படையில சில காரியங்கள்லாம் வைத்திருப்பாங்க. அவங்க கடவுளா நம்பக்கூடியவர்கள் வந்து சில வேலைகளை செய்திருப்பாரு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்ட பல கதைகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த கதைகளை கூட நம்ம சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடாது. அது அதெல்லாம் பேச போனா அது வந்து அவங்களுடைய மனங்கள் புண்படுற மாதிரி அமையும். ஏன்னா அந்த மாதிரி அவங்க அமைத்திருக்கக்கூடிய கதைகள்லாம் அது போலதான் இருக்குது. அப்ப அதனால அவங்க பேரை சொல்லி நம்ம விமர்சனம் பண்ண அவசியம் கிடையாது. அந்த புராண இதிகாசங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவா கடவுள் என்று சொன்னால் அவன் யார்? அவன் நீங்க வழிபடக்கூடிய கல்லு கடவுள் ஆகுமா? அதுக்கு பகுத்தறிவு இருக்கா? அதுக்கு உணர்வு இருக்கா? அது பேசுமா? அது நடக்குமா? அது பிடிக்குமா? இப்படி நம்ம கேட்கலாம். இப்ப லாத்து உஸ்ஸா குறித்து அல்லாஹ் வந்து அந்த கற்சிலைகளை குறித்து என்னென்ன வாதங்கள்லாம் முன்வைத்தானோ அத்தனை வாதங்களையும் இந்தியாவில் வள வழிபடக்கூடியவர்கள் வந்து கற்சிலைகளை வழிபடக்கூடியவர்களை குறித்து நம்ம கேள்வியை எழுப்ப முடியும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன கேட்கிறாங்கட்டா, இவங்க வந்து அல்லாவை விட்டுட்டு இன்னல்லதீன ததுவுன மின் தூனில்லாஹி இபாது அம்சாலுக்கும், இவர்கள் அல்லாவை விட்டு விட்டு யாரை வணங்குகிறார்களோ அவர்களும் அவர்களும் இவர்களை போன்ற அடிமைகள் தான். ஃபத்ஊஹும் ஃபல்யஸ்தஜீபூ லக்கும் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் வேண்டுமானால் அவர்களை அழைத்து பாருங்கள், உங்கள் அழைப்புக்கு அவர்கள் பதில் கொடுக்கிறார்களா என்று நாம பார்ப்போம் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நீங்க உண்மையான கடவுள்னு சொல்லி நீங்க வழிபடுறீங்க இல்லையா, அவர் உண்மையான கடவுள் தான் என்றால் நீங்க அவரை அழைத்து பாருங்கள், உங்க அழைப்புக்கு அவங்க பதில் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அல்லாஹ் கேட்கிறான், அலஹும் அர்ஜுனுன் யம்ஷூன பிஹா அம்லஹும் ஐதி யப்திஷூன பிஹா அம்லஹும் ஆயுனுன் யுப்சிரூன பிஹா அம்லஹும் ஆதானுன் யஸ்மஊன பிஹா. எவ்வளவு அற்புதமான வார்த்தை தெரியுமா? அலஹும் அர்ஜுனுன் யம்ஷூன பிஹா, அவங்க நடக்கக்கூடிய கால் இருக்கிறதா? அம்லஹும் ஐதி யப்திஷூன பிஹா, பிடிக்கக்கூடிய கை இருக்கிறதா? அம்லஹும் ஆயுனுன் யுப்சிரூன பிஹா, பார்க்கக்கூடிய கண்கள் இருக்கிறதா? அம்லஹும் ஆதானுன் யஸ்மஊன பிஹா, கேட்கக்கூடிய காது இருக்கிறதா? குலித்து ஷுரகாக்கும், உங்களுடைய தெய்வங்களை நீங்க அலையுங்கள். சும்மா கீதுனி, பிறகு எனக்கு வந்து சூழ்ச்சி செய்யுங்கள். பலா துந்திரோன், அவகாசம் கொடுக்காதீங்க. இன்ன வழியல்லாஹ் உள்ளதி நஸலல் கிதாப், வேதத்தை இறக்கிய அல்லாவே நல்லவர்களுக்கு பொறுப்பாளன். அப்ப நீங்க யார் யாரெல்லாம் கடவுள்னு வழிபடுறீங்களோ அதை நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டேன், அதுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிட்டேன், அதுக்கு பார்வை இருக்கானா அது பார்க்காது, காது இருக்காது கேட்காது, கை இருக்கு பிடிக்காது, கால் இருக்கு நடக்காது, அது வெறும் கல், உணர்வற்றது, பகுத்தறிவற்றது, எந்த உணர்வும் அற்றது அப்படின்னு நான் பேசிட்டேன். இப்போ வந்து உங்க கடவுளுக்கு கோபம் வந்திருக்கணும். அப்போ உங்க கடவுளை எல்லா கடவுளையும் நீங்க அழைத்துக் கொள்ளுங்க. இது யார்? நபிகள் நாயகம் வந்து அந்த மக்கத்து காஃபியர்களை நோக்கி இந்த கேள்வி முன்வைக்க சொல்றான். உங்க கடவுளுக்கு சக்தி இல்லை, அது கல்லுன்னு நான் சொல்றேன். அப்போ உங்க கடவுளுக்கு கோபம் வந்திருக்கணும், உங்களுக்கும் கோபம் வரும். அப்ப நீங்க எல்லா கடவுளையும் ஒண்ணு கூட்டுங்க, எல்லா கடவுளையும் ஒன்று கூட்டி இப்பவே இந்த நேரத்திலே எனக்கு எதிராக என்ன செய்யுங்க, என் மேல வந்து நடவடிக்கை எடுங்க, என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, என் கையை முடக்குங்க, காலை முடக்குங்க, கண்ணை புரியுங்க, உயிரை எடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
சும்ம கீதுனி, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்க. பலா துந்திரூன், அவகாசம் எல்லாம் கொடுக்காதீங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளன்னைக்கு பார்க்கலாம்னு சொல்லாதீங்க, இப்ப ஸ்பாட்ல பண்ணுங்க. ஆஹ் உங்க கடவுளுக்கு சக்தி இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அது கல்லுன்னு சொல்லிட்டேன். அப்போ உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க என்ன செய்யுங்க, உங்க கடவுளை வைத்து எனக்கு சதி செய்யுங்கள், என்னை வீழ்த்துங்கள் என்ற நபிகள் நாயகத்தை பார்த்து நபிகள் நாயகம் வந்து அவர்களை பார்த்து கேட்க சொல்றான். இப்படி விமர்சனம் செய்ய சொல்லுது இஸ்லாம். வந்து பிற மதங்க மதத்தவர்கள் வழிபடக்கூடிய கற்சிலைகளையோ சந்திரனையோ சூரியனையோ மனிதனையோ கடவுளாக நினைச்சாங்கன்னா அவங்க கடவுள் தன்மை அவங்க கிட்ட கிடையாது, அவங்க சாதாரண மனிதர்கள் தான், மரச்செடி கொடிதான், இறைவனுடைய படைப்பு தான் என்று அறிவுபூர்வமாக எடுத்து சொல்லுங்களே தவிர அவர்களை நோ அவங்களுடைய மத நம்பிக்கையை நோ நோவினப்படுத்திடாதீங்க, கடினமான தவறுதலான வார்த்தையை இழிவான வார்த்தையை பயன்படுத்திடாதீங்க, அவங்க புராண இதிகாசங்களை இழுத்து பேசிடாதீங்க அப்படின்னு தான் அல்லாஹ் நமக்கு புத்திபதி சொல்றான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு இங்க சொல்லப்பட்ட செய்தி என்ன, பிற மதங்கள் குறித்து நம்ம விமர்சிக்கலாம். குர்ஆன் நெடுகில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனம் இருக்கு. அதே நேரத்துல எங்கேயுமே திட்டி விடாதீர்கள். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான், வலா தசுபுல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை விட்டு விட்டு அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள். சுபுல்லாஹ அதுவன் பிகைரி இல்மின், அறிவில்லாமல் அவர்கள் அல்லாஹ்வை திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை திட்டாதீங்க. பகுத்தறிவு ரீதியாக, பகுத்தறிவு பூர்வமாக, தர்க்க ரீதியாக அவர்களிடங்கள்ல அது கடவுள் இல்லை என்ற வாதங்களை எடுத்து வைங்க. அறிவுடையவர்களுக்கு யாருக்கு இறைவன் நேர்வழி காட்ட விரும்புகிறானோ அவர்கள் அந்த வாதத்தால் கவரப்பட்டு உண்மையை விளங்கி அவங்க உண்மையான இறைவனை வழிபடக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். இவ்வளவுதான் நமக்கு இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பிற மதங்கள் குறித்து கடு கண்டிப்பாக நம்ம விமர்சனம் செய்யலாம். அது வந்து சமூக நல்லிணக்கத்துக்கெல்லாம் இங்க இடையூறு கிடையாது. சொல்றாங்களே பிற மதங்கள் குறித்து நம்ம பேசுறதுனால அவங்க வழிபடக்கூடியது கடவுள் இல்லை இல்லை என்று நம்ம சொல்றதுனால நமக்கு மத்தியில் நல்லிணக்கம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நல்லிணக்கத்தெல்லாம் கெட்டு போகாது. அறிவுபூர்வமா விமர்சனம் மனிதர் என்று சொன்னாலே தர்க்க ரீதியா விமர்சனம் பண்ணக்கூடியவன் தானே. மனுஷன் சொன்னா அப்படியே சொல்லிக்கிட்டு போறோம், நம்ம ரோபோட் இல்லையே. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு சுய கருத்து இருக்கு இல்லையா? சுய கருத்துமும் ஒருத்தர் ஒருத்தர் வாத பிரதிவாதம் செய்து கொள்ளலாம். இது வந்து நல்லிணக்கத்தை உடைக்காது. நீங்க நம்ம திட்டம் போதுதான் உடையும். நல்லிணக்கம் என்பது இதனால சீர்கெடாது, இதன் மூலமாகத்தான் நமக்கு நல்லிணக்கமே ஏற்படும். ஒருத்தர் கடவுள்களை பொறுத்து ஒரு சமய நம்பிக்கை குறித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தெரிந்து கொள்வது மூலமா தான் வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம நாட்டுடைய சிறப்பு அம்சம் என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை. உன் கொள்கை பத்தி நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும், என்னுடைய மத நம்பிக்கை நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப அவங்கவுங்க மத நம்பிக்கையில அவங்களுக்கு உறுதிப்பாடு இருக்கலாம், அதுல இங்க எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு. அதே நேரத்துல நம்முடைய மா மார்க்க விஷயங்கள்ல பரிமாறிக்கொள்ளலாம், மத நம்பிக்கையை பரிசீலனை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தோழமையோட ஒற்றுமையோட நம்ம வாழலாம். அதுக்கு மத நம்பிக்கையோட விமர்சனம் என்பது ஒரு தடையாக இல்லை என்பதை மக்களுக்கு மத்தியில தெளிவாக நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். இதுதான் வந்து திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த கடவுள் நம்பிக்கை குறித்து விமர்சனம் செய்யலாம், ஆனா திட்டக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. அது எந்த காலத்திலும் சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு ஊறு விளைவிக்காது. அது சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு தூண்டுகோலாகத்தான் ஊன்றுகோலாகத்தான் இருக்கும் என்பதை இங்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.